அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேங்க. கீழே என்ன கிடக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. என்ன கிடக்கு பார்த்தீங்களா? சவுதி ரியால் 1 ரூபா கிடக்கு. சவுதி ரியால் 1 ரியால் கீழே கிடக்கு. நம்ம ஊர் காசுக்கு எவ்வளவு ஒரு ரியால்னா 23 ரூபா. இப்போ தற்போதைய ரேட்டு 23 ரூபா. நான் கீழே கிடந்து எடுத்திருக்கேன். என்ன பண்ணலாம்? இது வந்து எப்படின்னா, எப்போவுமே வந்து நான் கீழே கிடந்துச்சுன்னா என்ன செய்வேன், யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுத்துருவேன். இல்லைன்னா என்ன செஞ்சிருவேன், அதாவது நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன், யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஆனால் 1 ரூபா வச்சு நான் எப்படி கொடுக்குறது கஷ்டப்படுறவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது தான் ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து இங்கே வந்து இந்த துப்புரவு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதாவது தூய்மை பணியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுப்போம், ஓகேவா? நமக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து வாங்கி கொடுக்க போகிறேன். ஏன்னா அவர் உடம்பு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல. நம்ம வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குகிறோம். எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். இங்கே தான் வந்து நம்ம வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்க போகிறோம். நான் போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வர போகிறேன், அவருக்கு கொடுக்க போகிறேன். ஓகே வாங்க. ஆ பாய் எஸ் சார் ठीक है. நம்ம அவருக்கு வந்து ஜூஸ் வாங்கி கொடுக்க போகிறோம், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்க போகிறோம். என்ன வாங்கி கொடுக்கலாம்? அவர் வந்து எப்போவுமே அந்த டீ ஒன்று வாங்கி கொடுப்போம். ஓகே, டீ ஒன்று வாங்கியாச்சு. அண்ணா இந்தா ரேட்டை போடு. எவ்வளவு? 2.50. ஓகே. கீழே கிடந்து எடுத்தது 1 ரூபா. ஆனால் இது வந்து 2 ரூபா 50 பைசா நம்ம வந்து வாங்கி கொடுக்க போகிறோம். இது எதுக்காக வந்து நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம 1 ரூபா கொடுத்துட்டோம், இப்போ நம்ம 2 ரூபா கொடுக்குறோம். இந்தா அப்படி எடுத்து விடு. வாங்கிட்டோம் 2 ரூபா 50 பைசாவுக்கு. இப்போ நம்ம வாங்கி கொடுக்க போகிறோம். கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல பையா. ஐயோ ஓகே. இப்போ நம்ம வந்து அவருக்கு கொடுத்துட்டோம். கீழே கிடந்தது 1 ரூபா, ஆனால் அவருக்கு வாங்கி கொடுத்ததுக்கு 2 ரூபா 50 பைசா எக்ஸ்ட்ராவே கொடுத்தாச்சு. இதை ஏன் நம்ம வந்து சொல்கிறோம்னா, அதாவது கீழே எவ்வளோ கிடந்தாலும் அடுத்து மற்றவங்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு அந்த கட்டாயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அவங்க கஷ்டப்படுறவங்கள பார்த்து நமக்கு ஒன்று வந்து இறைவன் நம்ம கொடுத்தானா அதை மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது இன்னும் அதிகமாக நம்ம கிடைக்கும். அதுக்காக கீழே இருந்து கிடைக்காது, உழைக்கணும், உழைச்சாதான் கிடைக்கும்.